எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைய வகுப்பை நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் விட்டதோட தொடர போகிறோம். ப்ரீவியஸ் கிளாஸில் நம்ம மிதவாதிகள் குறித்து பார்த்துருந்தோம், தீவிர தேசியவாதிகளில் பாலகங்காதர திலகர் குறித்து பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இந்த வகுப்பில் நம்ம இப்போ பார்க்கலாம். எல்லாரும் வகுப்பு கவனிக்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அடுத்து பாலகங்காதர திலகரை தொடர்ந்து அடுத்து முக்கியமான தலைவராக கருதப்படுறது பிபின் சந்திரபால். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இவர் இருந்திருக்கிறாரு. இவர் எழுதிய புத்தகங்கள் ரெண்டு, இந்திய தேசியவாதம், இந்தியன் நேஷனலிசம் அப்படின்னு ஒரு புத்தகமும், Swaraj and the present situation, சுயராஜ்யமும் தற்போதைய நிலையும். மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், இந்திய தேசியவாதம், இந்தியன் நேஷனலிசம் அப்படிங்கிற புத்தகமும், Swaraj and the present situation, சுயராஜ்யமும் தற்போதைய நிலையும் அப்படிங்கிற ஒரு புத்தகம். அடுத்து செய்தித்தாள் பொறுத்த வரைக்கும் நாலு முக்கியமான செய்தித்தாள் இவரோட தொடர்புடையது. ஒன்று பரிதர்ஷக் அப்படிங்கிற செய்தித்தாள், ரெண்டாவது பந்தே மாதரம் அல்லது வந்தே மாதரம், மூணாவது நியூ இந்தியா. நியூ இந்தியா அப்படிங்கிற செய்தித்தாளை பொறுத்த வரைக்கும் பிபின் சந்திரபாலும் நடத்தியிருக்கிறாரு, பின்னாட்களில் வந்து அன்னை பெசன்ட்டும் நடத்தியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நடத்தியிருக்காங்க. அந்த ரெண்டு செய்தித்தாளும் வெவ்வேறு. அவங்களும் நியூ இந்தியான்னு ஒரு தனியாக ஒரு செய்தித்தாள் நடத்தினாங்க, இவரும் நியூ இந்தியான்னு ஒரு செய்தித்தாள் நடத்தியிருக்கிறார். நாலாவது ஸ்வராஜ், சுயராஜ்யம் அப்படிங்கிற ஒரு நாலு முக்கியமான செய்தித்தாள் இவரோட தொடர்புடையது. பிற பெயர்கள் என்ன? பிபின் சந்திரபாலுடைய பிற பெயர் father of revolutionary thoughts in India, இந்தியாவின் புரட்சிகர சிந்தனையின் தந்தை, இந்தியாவின் புரட்சிகர சிந்தனையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பிபின் சந்திரபால். அதே இது இந்தியாவின் சமூக இயக்கங்களின் புரட்சிகர தந்தை அப்படின்னு சொல்லி யாருச்சா அது ராஜா ராம்மோகன் ராய். சமூக சீர்திருத்த இயக்கங்களுக்கு புரட்சிகர சிந்தனை உடையவர் ராஜா ராம்மோகன் ராய். பொதுவாக father of revolutionary thoughts in India அப்படின்னா பிபின் சந்திரபால். இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ், முக்கிய நிகழ்வு, இவர் வாழ்க்கையில் தொடர்புடைய மிக முக்கியமான நிகழ்வு என்னன்னா பிரம்ம சமாஜ் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இவர் இணைஞ்சுக்குவார். பிரம்ம சமாஜ் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ராஜாராம் மோகன் ராயால் தொடங்கப்பட்ட பிரம்ம சபா அப்படிங்கிற அமைப்பு தான் பிரம்ம சமாஜ் அப்படின்னு மாறுது. ஸோ அந்த அமைப்பில் இவர் இணைஞ்சுக்கிறாரு. மூன்றாவது முக்கியமான தலைவர் நம்ம பார்க்க போகிறது லாலா லஜ்பத் ராய். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இவர் இருந்தார். இவர் நிறைய புத்தகங்கள், குறிப்பாக இவர் நிறைய சுயசரிதங்கள் எழுதியிருக்கிறாரு, ஆட்டோபயோகிராஃபி எழுதியிருக்காரு, நிறைய பயோகிராஃபிஸும் எழுதியிருக்கிறார். அதில் நான் ரெண்டு முக்கியமானது மட்டும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒன்று மகிழ்ச்சியற்ற India, that is unhappy India அப்படின்னு. ரெண்டாவது த டிராவலாக் டு யூஎஸ்ஏ, அமெரிக்காக்கான பயணம். இது குறித்து ரெண்டு புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இது போக மசினி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவாஜி, லார்ட் கிருஷ்ணா இவங்களுக்கான ஆட்டோபயோகிராஃபிஸ், அதாவது பயோகிராஃபிஸ்லாம் நிறைய எழுதியிருக்கிறார். தென் செய்தித்தாள், செய்தித்தாள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு முக்கியமான செய்தித்தாள் இருக்குது. ஒன்று த பஞ்சாபி அப்படிங்கிற செய்தித்தாள், ரெண்டாவது வந்தே மாதரம் அப்படிங்கிறது, மூன்றாவது the people அப்படிங்கிற மக்கள் அப்படிங்கிற செய்தித்தாள். மூன்று முக்கிய செய்தித்தாள்கள் இவரோட தொடர்புடையது. கவனிச்சுக்கோங்க, பிபின் சந்திரபாலுக்கும் வந்தே மாதரம் உண்டு, லாலா லஜ்பத் ராய்க்கும் வந்தே மாதரம் உண்டு. பிற பெயர்கள், லாலா லஜ்பத் ராயோட பிற பெயர் பஞ்சாப் கேசரி, பஞ்சாபின் சிங்கம். கேசரி அப்படின்னா சிங்கம்னு அர்த்தம். பஞ்சாபின் சிங்கம் என்று போற்றப்பட்டார். அடுத்து இவருடைய முக்கியமான நிகழ்வு, வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வு என்னன்னா ஆன்டி சைமன் கமிஷன் ப்ரொட்டஸ்ட், அதாவது சைமன் குழுவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். அது இவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வாக, திருப்புமுனை நிகழ்வாக கருதப்படுது. அடுத்து நாலாவது நம்ம பார்க்க போகிறது அரபிந்தோ கோஷ். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இவர் இருந்திருக்காரு. இவர் எழுதிய மிக முக்கியமான புத்தகம் the new lamp for the old. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்ஸில் கூட நம்ம கேட்குறாங்க. The new lamp for the old அப்படின்னா இவர் தீவிர தேசியவாதத்தை சேர்ந்தவர். இவர் மிதவாதிகளை கிரிட்டிசைஸ் பண்ணி, அதாவது அவங்களுடைய குறைகளை சொல்லி அவங்கள திட்டி தீர்த்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதில் new lamp for the old அப்படின்னா, அதாவது இந்த பழையவர்கள்லாம் ஒதுங்கிக்கோங்க, புதியவர்கள் புதிய சிந்தனையோடு இந்தியாவுக்கான சுதந்திரத்தை நோக்கி நாங்கள் நகர்றோம், அதுக்கு மிதவாதிகளாகிய நீங்கள் சரிப்பட்டு வராது அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டு அவர் இந்த புத்தகத்தில் அவர் கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதியிருக்காரு. ரெண்டாவது லைஃப் டிவைன், தெய்வீக வாழ்வியல் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இது ரெண்டும் அவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான புத்தகங்கள். அடுத்து இவருடைய செய்தித்தாள் ஆர்யா அப்படிங்கிற ஒரு செய்தித்தாள் நடத்திட்டு இருந்தார். இது வந்து it is a philosophical magazine, தத்துவார்த்த பத்திரிகை அது. இவருடைய பிற பெயர் பார்த்தீங்கன்னா is known as the prophet of Indian nationalism, இந்திய தேசியத்தின் தீர்க்கதரிசி அப்படின்னா யாரு? இந்திய தேசியத்தின் தீர்க்கதரிசினா அரபிந்தோ கோஷ். கடைசியில் இவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வு, இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலிப்பூர் சதி வழக்கு. அலிப்பூர் சதி வழக்குனா என்ன? அலிப்பூர் அப்படிங்கிறது it is in Bengal, கல்கட்டாவில் இருக்கக்கூடியது. ஸோ அங்கே ஒரு அதி அலிப்பூரில் ஒரு கான்ஸ்பிரசி கேஸ் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில். அந்த வழக்குக்கு அப்புறம் இவருடைய வாழ்க்கை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். அது என்னங்கிறத பின்னாடி பார்ப்போம். தென் வ உ சிதம்பரம் பிள்ளை. வ உ சிதம்பரம் பிள்ளை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் இருந்திருக்கிறாரு. நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இன்ஃபேக்ட் திருக்குறள் கூட உரை எழுதியிருக்கிறாரு. மெய்யறம், மெய்யறிவு இது ரெண்டும் மிக முக்கியமான புத்தகமாக கருதப்படுது. அதுக்கப்புறம் செய்தித்தாளை பொறுத்த வரைக்கும் விவேகபானு, ஹிந்து நேசன், கப்பலோட்டிய தமிழன், பிற பெயர்கள் பொறுத்த வரைக்கும் கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், தென்னாட்டு திலகர் அப்படின்னு பல்வேறு பெயர்கள் அவருக்கு இருக்குது. இவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்புமுனையான நிகழ்வு என்னென்னா ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி, அதாவது சுதேசி கப்பல், நீராவி கப்பல் கம்பெனி அப்படின்னு தொடங்கியது தான் இவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுப்பிரமணிய பாரதியார். பாரதியார் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருந்தார். இவர் நிறைய புத்தகங்களுக்கு பெயர் போனவர், இலக்கணம் இலக்கியங்களுக்கு பெயர் போனவர் தானே பாரதியார். அப்போ அவருடைய முக்கியமான படைப்புகள் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, புதிய ரஷ்யா, ஞானரத்தம் அப்படிங்கிறதெல்லாம் இவருடைய மிக முக்கியமான படைப்புகளாக கருதப்படுது. அதுக்கப்புறம் பா பாரதியாருடைய செய்தித்தாள்கள், செய்தித்தாள் ஒரு எட்டுக்கு மேற்பட்ட செய்தித்தாள்களில் அவர் பணியாற்றி இருக்கிறாரு. சில செய்தித்தாள்களில் அவர் நிறுவனராகவும் இருந்திருக்கிறார். உதாரணத்துக்கு இந்தியா அப்படிங்கிற செய்தித்தாள் தமிழ் மொழியில் அவர் நடத்திட்டு வந்தது. ரெண்டாவது பாலபாரதம் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் அவர் நடத்திட்டு வந்த செய்தித்தாள். சக்கரவர்த்தினி அப்படிங்கிறது பெண்களுக்கான ஒரு இதழாக அவர் நடத்திட்டு வந்தது. நாலாவது விஜயா, பின்னர் கர்மயோகி, தர்மம், ஸ்வதேசி மித்ரன். சுதேசி மித்ரனில் துணை ஆசிரியராக இருப்பார். கொஞ்சம் முன்னாடி பார்த்துருந்தோம், சுதேசி மித்ரன் அப்படிங்கிற செய்தித்தாளை ஆரம்பித்தது ஜி சுப்பிரமணிய ஐயர். அவர் ஆரம்பித்த அந்த செய்தித்தாளில் இவர் துணை ஆசிரியராக செயல்பட்டு இருப்பார். கடைசியில் சூரியோதயம் அப்படிங்கிற செய்தித்தாள். இதெல்லாம் இவரோட தொடர்புடைய செய்தித்தாள்கள். இவருக்கு பிற பெயர் விகடகவி, மகாகவி அப்படின்னு, புரட்சி கவி அப்படின்னு பல்வேறு ப பெயர்கள் இருக்குது. கடைசியாக முக்கிய நிகழ்வு, இவருடைய வாழ்க்கையில் தொடர்புடைய மிக முக்கியமான நிகழ்வு என்னென்னா சூரத் பிளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சூரத்தில் காங்கிரஸ் மாநாடு ஒன்று நடைபெறும். அந்த காங்கிரஸ் மாநாட்டில் இவர் பங்கு பெற்றிருப்பார். அது வந்து இவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்புமுனை நிகழ்வாக கருதப்படுவது. பெண் சுதந்திரம், பெண் விடுதலை, எம்பவர்மெண்ட் ஆஃப் விமன், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், இது தொடர்பாக நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் தேசிய உணர்வு எழுச்சி பெறுவதற்காக அவருடைய எழுத்துக்களின் மூலமாக நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணவர் தான் பாரதியார். ஸோ ரொம்ப முக்கியம். இப்போ இதில் நம்ம ஒருத்தர் மட்டும் மிஸ் பண்ணியிருக்கோம். அது யார் அப்படின்னா சுப்பிரமணிய சிவா. இப்போ சுப்பிரமணிய சிவா பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நடுவில் இருக்கக்கூடிய நபர் சுப்பிரமணிய சிவா. சுப்பிரமணிய சிவா பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் புத்தகங்கள், அவரோட தொடர்புடைய புத்தகங்கள் அவர் பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அவர் இருந்திருக்கிறார். இவருடைய தொடர்புடைய புத்தகங்கள் வந்து ரெண்டு முக்கியமான புத்தகங்கள் இருக்குது. ஒன்று மத்வா விஜயம், இன்னொன்று ராமானுஜ விஜயம். மத்வா விஜயம், ராமானுஜ விஜயம். மத்வா, ராமானுஜா இவங்க ரெண்டு பேருமே பக்தி செயின்ட். நமக்கு ராமானுஜர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தமிழகத்தில் ஃபஸ்ட்டு சோஷியல் ரிஃபார்மர்னு சொல்லுவாங்க ராமானுஜர். அவருடைய தொடர்புடைய ஒரு புத்தகமும், மத்வா அப்படிங்கிறவர் துவைத்தம் அப்படின்னு ஒரு தத்துவத்தை முன்வைத்தவர், கர்நாடகாவை சேர்ந்தவர், உடுப்பி கர்நாடகாவை சேர்ந்தவர், அவர் குறித்து ஒரு புத்தகம். இது ரெண்டும் எழுதியிருக்கார். செய்தித்தாள் பொறுத்த வரைக்கும் ஞானபானு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் மாத இதழாக வந்திருக்கு. பிரபஞ்சமித்ரன் அப்படிங்கிறது வார இதழாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வெளிவந்திருக்கு. அப்புறம் இந்திய தேசாந்திரி அப்படிங்கிற மூன்று முக்கிய செய்தித்தாள்கள் இவரோட தொடர்புடைய செய்தித்தாள். பிற பெயர்கள் பாருங்க. வீரமுரசு, இவர் பேசுவது முரசு கொட்டுவது போல் இருக்குமா, அதனால இவருக்கு வீரமுரசு. சுதந்திரத்தின் பால் இவர் கொண்ட தாகத்தின் காரணமாக சுதந்திரானந்தர் அப்படின்னு அவருடைய பெயரை அவரே மாற்றுகிறார். இது மட்டும் இல்லாமல் நாரதர், குழந்தை வேலு, விஸ்வாமித்திரர் அப்படிங்கிற பிற பெயர்களும் சில காமிக்கல் நேம்ஸும் அவருக்கு உண்டு. இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ், இவருடைய வாழ்க்கையில் தொடர்புடைய மிக முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா தர்ம பரிபாலன சமாஜம் அல்லது தர்ம பரிபாலன சமாஜ் அப்படின்னு ஒரு அமைப்பை தொடங்குறாரு. ரெண்டாவது பாரதாசிரமம், பாரதாசிரமம் அப்படின்னு ஒரு ஆசிரமத்தை நிறுவியிருக்கிறாரு. மூணாவது பாரத மாதா டெம்பிள், தர்மபுரி மாவட்டத்தில் பாப்பாராப்பட்டி அப்படிங்கிற இடத்துல பாரத மாதாவுக்கு கோயில் கட்டியிருக்கிறார். இந்த கோயிலுக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக சித்தர் ரஞ்சன் தாஸ், அதாவது சிஆர் தாஸ் என்று அழைக்கப்படக்கூடியவரை இங்கே தேஷ்பந்து சிஆர் தாஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவரை இங்கே வர வைக்கிறதுக்கு அவர் ட்ரை பண்ணியிருந்தார். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவர் டிமைஸ் ஆயிட்டார், இறந்து போயிட்டார். ரொம்ப ரொம்ப முக்கியம், நூறு ஆண்டு ஆயிருக்கு, ஹண்ட்ரட் இயர்ஸ்.
அவர் இறந்து போய் நூறு ஆண்டுகள் கடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கடந்த தேர்வில் கூட இவருக்கு குறித்து நமக்கு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இப்போ மிதவாதிகளையும் பார்த்துட்டோம், தீவிர தேசியவாதிகள் அதாவது எக்ஸ்ட்ரீமிஸ்டையும் பார்த்துட்டோம். இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தான் டிஃபரன்ஸ் இருக்குது, இவங்களுடைய ஐடியாலஜி, இவங்களுடைய கொள்கைகளில் என்ன மாறுபாடு இருக்குது அப்படிங்கிறத விளக்கிறதுக்கு தான் இந்த ஸ்லைடு. ஸோ என்னெல்லாம் மாறுபாடு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அவங்களுடைய குறிக்கோள், மிதவாதிகளுடைய குறிக்கோள் என்ன இருந்ததுன்னா ஆங்கிலேயர்கள்ட்ட அரசாங்கத்தில் பங்கு கேட்பது தான் இவங்களுடைய குறிக்கோளாக இருந்தது. ஆனால் தீவிர தேசியவாதிகள் சுயராஜ்யம், நாங்கள் ஏன் உங்கள்கிட்ட பங்கு கேட்கணும், இது எங்களுடைய நாடு, நாங்களே ஆட்சி செய்வோம் அப்படின்னு சுயராஜ்யம் வேண்டுறாங்க. ரெண்டாவது, ஆங்கிலேயர்களை மிதவாதிகள் எப்படி அனுமானிச்சாங்க, என்ன அனுமானம் இருந்தது ஆங்கிலேயர்கள் மீது அப்படின்னா, மிதவாதிகள் வந்து அவங்கள கூட்டாளிகளாக நண்பர்களாக கருதுனாங்க. ஆனால் தீவிர தேசியவாதிகள் மேற்கத்திய முறைகளை எல்லாத்தையும் கேள்விக்கு உட்படுத்தினாங்க. நாங்கள் ஏன் உங்கள் கல்வி முறையை பின்பற்றணும், நாங்கள் ஏன் உங்கள் உடை, உங்களுடைய உணவு, மற்ற பழக்க வழக்கங்களை நாங்கள் ஏன் பின்பற்றணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் கேள்விக்கு உட்படுத்தினாங்க. மூணாவது மெத்தட்ஸ். என்ன மெத்தட்ஸ் மிதவாதிகள் ஃபாலோ பண்ணாங்க? ஆங்கிலேயர்கள்ட்ட ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதை பெறுவதற்கு மிதவாதிகள் ஃபாலோ பண்ண மெத்தட்ஸ் என்னன்னா, ப்ரே, பெட்டிஷன், கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொட்டஸ்ட், அதாவது வேண்டுதல், மனு கொடுத்தல், சட்ட ரீதியாக போராடுதல் அப்படிங்கிறது. தீவிர தேசியவாதிகள் பொறுத்த வரைக்கும் பேசிவ் ரெசிஸ்டன்ஸ் பை ஆத்மசக்தி, அதாவது ஆத்மசக்தியின் மூலமாக ஆங்கிலேயர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது. இது இதுதான் அவங்களுடைய வித்தியாசமாக இருந்தது. அதாவது என்ன ஆத்மசக்தி? ஆத்மசக்தினா ஒன்றும் இல்லை, மனோபலம். உங்கள் மனோதிடத்தின் மூலமாக ஆங்கிலேயர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது. அவங்க நம்மளை தாக்குனாலும் நம்ம அவங்கள திரும்ப தாக்க மாட்டோம், ஆனால் அவங்களுக்கான எதிர்ப்பை நம்ம தெரிவிப்போம் அப்படிங்கிறது தான் இந்த பேசிவ் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது. நாலாவது சோஷியல் பேஸ், சமூக அடித்தளத்தை பொறுத்த வரைக்கும் மிதவாதிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாங்க அப்படின்னா social elites, zamindars, land owners, landlords, அதாவது சமூக அந்தஸ்துடையவர்கள், ஜமீன்தார்கள், நிலப்பிரபுக்கள் தான் இந்த இதில் இருந்தாங்க. பாமர மக்களோ அடித்தட்டு மக்களோ யாருமே மிதவாதிகள் பின்னாடா இல்லை. இதே இது எக்ஸ்ட்ரீமிஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாஸ் பேஸ்ட், அனைத்து தரப்புப்பட்ட மக்களும் தீவிர தேசியவாதிகள் பின்னாடி அணிவகுத்தாங்க. அச்சீவ்மெண்ட்ஸ், என்ன சாதனைகள் மிதவாதிகளுடைய சாதனைகள் பொறுத்த வரைக்கும் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், இந்திய குடிமைப்பணி தேர்வுகள் இந்தியாவில் நடத்துவதற்கு வழிவகை செஞ்சாங்க. அப்புறம் இந்திய மன்றங்கள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தாங்க. இதே இது தீவிர தேசியவாதிகள் பொறுத்த வரைக்கும் சுவதேசி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. ரெண்டாவது புறக்கணிப்பு, பாய்காட் அப்படிங்கிறது. அப்புறம் லார்ஜ் சோஷியல் பேஸ், அதாவது இதுக்கு முன்னாடி மிதவாதிகள் வந்து பார்த்திங்கன்னா சமூக அந்தஸ்துடையவர்களையும் பணக்காரர்களையும் மட்டும்தான் அவங்க பின்னாடி வச்சுருந்தாங்க. ஆனால் தீவிர தேசியவாதிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாமர மக்களையும் குறிப்பாக பெண்களையும் மாணவர்களையும் சுதந்திர போராட்டத்துக்குள்ளே கொண்டு வந்த பெருமை யாருக்கு சேரும்னா தீவிர தேசியவாதிகளுக்கு தான் சேரும். ஸோ அதுக்கப்புறம் இந்திய புராதானத்தை மீட்டல், ஸோ இந்தியன் கல்ச்சர் ரிவைவ் பண்ணுறது, அதாவது இந்தியர்கள் மனதளவில் ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க, இன்ஃபி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அந்த காம்ப்ளெக்ஸை உடைக்கிறதுக்காக இந்திய புராதானத்தை மீட்டெடுக்கிறாங்க. அசோக சக்கரவர்த்தி, அக்பர், அதுக்கப்புறம் இந்தியாவுடைய சிந்து சமவெளி நாகரிகம், இது இது மாதிரி பல விஷயங்களை கூறி மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி பெற செய்கிறாங்க.
தீவிர தேசியவாதிகள். ரைட். அடுத்து லிமிட்டேஷன், குறைபாடுகள் பொறுத்த வரைக்கும் மிதவாதிகளுடைய குறைபாடு நேரோ சோஷியல் பேஸ், அதாவது குறைந்த அடிப்படையுடைய ஒரு சமூகத்தளத்தை மட்டும்தான் அவங்க வச்சுருந்தாங்க. உதாரணத்துக்கு சமூகத்தில் அந்தஸ்து இருக்கவங்க மட்டும்தான் மிதவாதிகள் அணியில் இருந்தாங்க, அவங்கள வச்சு மட்டும்தான் இவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தீவிர தேசியவாதிகள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே வச்சுக்கிட்டாங்க, நம்ம பார்த்தோம். ஆனால் இவங்களுடைய குறைபாடுகள் என்ன அப்படின்னா, it led to the communalism, மதவாதத்துக்கு வழிவகை செஞ்சுச்சு. அது எப்படி மதவாதம் உருவாகுது, இந்தியாவில் எப்படி மதவாதம் அப்படிங்கிறது உருவாகுதுங்கிறதுக்கு இது ஒரு புள்ளியாக அமையுது. அது என்னங்கிறத நான் லேட்டராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிதவாதிகளுடைய ரெண்டாவது லிமிடேஷன் என்ன, failure of method triple P, அதாவது ப்ரே, பெட்டிஷன், கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொடெஸ்ட், வேண்டுதல், மனு கொடுத்தல், சட்ட ரீதியாக போராடுதல் அப்படிங்கிற முறை. அந்த மூன்று முறையுமே தோற்று போகுது. அது என்ன செஞ்சாலும் ஆங்கிலேயர்கள் செவி சாய்ப்பதல்ல. அப்போ இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு. ஆனால் ரெண்டு பேருக்குமே உன்னத நோக்கம் தான் இருக்குது, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தரணுங்கிறதா இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேருடைய கொள்கை கோட்பாடு வேறுபடுது, அங்கே செல்லக்கூடிய பாதை நோக்கம் வந்து வேறுபடுது, அவ்வளோதான். ஓகேங்களா, ஃபைன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வங்கப்பிரிவினை. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் வங்கப்பிரிவினை அப்படிங்கிறது. வங்கப்பிரிவினை லார்டு கர்சன் கர்சன் பிரபுவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் அறிவிக்கப்படுது. இந்த வங்கப்பிரிவினை வந்ததற்கு பின்னாடி நிறைய காரணங்கள்லாம் இருக்குது. அதை நான் சின்ன எளிமையாக உங்களுக்கு சொல்ல முயற்சி பண்ணுறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த வங்கப்பிரிவினை வருவதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா, வங்காளத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவு தேசியவாதிகள் உருவாக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறாங்க. அப்போ இதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும்னு நினச்ச கர்சன், அன்றைய இந்தியாவுடைய வைஸ்ராயாக இருந்தவர் என்ன பண்ணுறாருன்னா, பல்வேறு சீர்திருத்தங்கள், பல்வேறு குழுக்கள் அமைத்து பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்கிறார். அப்போ ஒரு ஒரு விஷயம் பிளான் பண்ணுறாரு. வங்காளம் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாநிலமாக இருக்குது. உதாரணத்துக்கு வங்காளம் அப்படிங்கிறது என்னெல்லாம் உள்ளடக்கியது வங்காளம் அப்படின்னா, அசாம், இன்றைக்கி இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரிசா ஒரிசா பீகார், அப்புறம் இன்றைக்கி இருக்கக்கூடிய பங்களாதேஷ். இது எல்லாத்தையும் ஒன்றடக்கி மிகப்பெரிய மாநிலமாக, மிகப்பெரிய மாகாணமாக வங்க வங்காளம் இருந்தது. அப்போ இதை எங்களால் இவ்வளோ பெரிய மாநிலத்தை எங்களால் நிர்வாகம் பண்ண முடியல அப்படின்னு நிர்வாக காரணத்தை காட்டி வங்காளத்தை ரெண்டாக பிரிக்க பிளான் பண்ணுறாங்க. எப்படி ரெண்டாக பிரிக்கிறாங்க? கிழக்கு வங்காளம், மேற்கு வங்காளம்னு. இன்றைக்கி இருக்கக்கூடிய மேற்கு வங்காளம் ஒரு புறமும் கிழக்கு வங்காளம் ஒரு புறமும் பிரிக்கப்படுது. வெஸ்ட் பெங்கால், ஈஸ்ட் பெங்கால்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. கர்சன் சொன்ன காரணம் நிர்வாக காரணம். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருந்தது. என்ன சூழ்ச்சி அப்படின்னா, ஒன்று மத ரீதியாக பிரிப்பது வங்காளத்தை. வெஸ்ட் பெங்காலை ஹிந்துக்கள் அதிகமாகவும் இஸ்லாமியர்கள் கம்மியாகவும், ஈஸ்ட் பெங்காலில் இஸ்லாமியர்கள் அதிகமாகவும் ஹிந்துக்களை குறைவாகவும் பிரிப்பது. அப்போ மத ரீதியாக துண்டாடுவது. ரெண்டாவது நோக்கம் என்னென்னா மொழி ரீதியாக துண்டாடுவது. அதாவது வங்காளம் பேசக்கூடிய மாநிலத்தில் ஹிந்தி பேசக்கூடிய மக்கள் அதிகமாகவும், உருது பேசக்கூடிய மாநிலத்தில் வங்காளம் பேசக்கூடிய ம மக்கள் அதிகமாகவும் அப்படிங்கிற கணக்கில் பிரிச்சிடுறாங்க. அப்போ ரெண்டு அடிப்படையில் உள்நோக்கத்தில் பிரிக்கிறார். ஒன்று மதத்தின் அடிப்படையில், இன்னொன்று மொழியின் அடிப்படையில். இதை புரிஞ்சுக்கிட்ட இந்திய தலைவர்கள் இதை எதிர்த்து போராடுறாங்க. இது என்னங்கிறத நான் இப்போ தொகுத்து சொல்கிறேன். ஸோ வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்ட தினம் வந்து பத்தொம்போது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. இது அறிவிப்பு வந்த உடனே ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் இதை எதிர்த்து சுரேந்திரநாத் பானர்ஜி தலைமையில் கல்கட்டா டவுன் ஹாலில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்குது, ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. அதில் இன்ஃபேக்ட் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கலெக்ட் ஆகிருக்கு. அந்த கான்ஃபரன்ஸில் அன்றைக்கி ஐம்பதாயிரம் ரூபா அப்படிங்கிறது மிகப்பெரிய தொகை, அது கலெக்ட் ஆகிருக்கு. ரைட், சுரேந்திரநாத் பானர்ஜி தலைமையில் அது நடந்தது. இவங்க இதை எதிர்த்து வங்கப்பிரிவினைக்கு எதிர எதிராக இவங்க போராட்டம் நடத்தினாலும் இதை என்ன பண்ணுறாங்க ஆங்கிலேயர்கள், அதுக்கு செவி சாய்க்காம வங்காளத்தை ரெண்டாக பிரிச்சிடுறாங்க பதினாறு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில். ஸோ வங்கப்பிரிவினை வந்த பிறகு இந்தியர்கள், இந்திய தேசிய காங்கிரஸ் சில முடிவுகள் எடுக்கிறாங்க. அவங்களுடைய அடுத்தடுத்த மாநாடுகளில் சில முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க. அது என்னங்கிறத நம்ம இப்போ தொகுப்பாக பார்ப்போம். ரெண்டு முக்கியமான மாநாடுகள் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு மாநாடு எங்கே நடக்குது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு மாநாடு எங்கே நடக்குது அப்படின்னா it was held in Banaras, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய காசின்னு சொல்லுவோம், பனாரஸ் அப்படிங்கிற இடத்துல நடக்குது. இதுக்கு தலைமை தாங்கிறவர் யார் அப்படின்னா ஜி கே கோகலே, கோபாலகிருஷ்ண கோகலே அப்படிங்கிறவர் தலைமை தாங்குறார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் தீவிர தேசியவாதிகள் இந்த பதவிக்கு வருவதற்கு, காங்கிரஸ் தலைமை பதவிக்கு வருவதற்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்களால வர முடியல. ஏன்னா அவங்களுக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ளே போதிய எண்ணிக்கையில் அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை. அப்போ அவங்களால வர முடியல. எனிஹோ கோகுலே வந்துட்டார். இவர் வந்த பிறகு ஸ்வதேசி அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு காங்கிரஸ் மாநாட்டில் சுதேசி அப்படிங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்படுது. சுதேசி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன், இப்போதைக்கு ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. சுதேசி அப்படிங்கிற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது. இதனால் ரொம்ப திருப்தியாக யார் இல்லை, தீவிர தேசியவாதிகளுக்கு இந்த தீர்மானத்தில் முழு திருப்தி இல்லை, சில குறைபாடுகளோடையே அவங்க இருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இன்னொரு காங்கிரஸ் மாநாடு டிசம்பர் மாதம் கூட்டப்படுது. இந்த மாநாட்டிலேயாவது எப்படியாவது தீவிர தேசியவாத தலைவர்களில் யாராவது ஒருத்தரை முன்னிறுத்திடணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் மிதவாதிகள் தாதாபாய் நவ்ரோஜி அப்படிங்கிற இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்படக்கூடிய தாதாபாய் நவ்ரோஜியை முன்னிறுத்திடுறாங்க. அவங்க அவரை முன்னிறுத்திய உடனே அவர் மீது இருக்கக்கூடிய மரியாதையின் நிமித்தமாக தீவிர தேசியவாதிகள் அதில் போட்டி போடாமல் என்ன பண்ணிடுறாங்க, விலகிக்கிறாங்க. அப்போ அந்த இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் வெற்றி பெறுவது யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி அப்படிங்கிறவர் வெற்றி அடைகிறாரு. இது எங்கே நடக்குது அப்படின்னா கல்கட்டாவில் நடக்குது. இதில் இவர் நாலு முக்கியமான தீர்மானங்களை கொண்டு வர்றாரு. ஒன்று சுதேசி, இன்னொன்று பாய்காட் அதாவது புறக்கணிப்பு, இன்னொன்று தேசிய கல்வி அதாவது நேஷனல் எஜுகேஷன், இன்னொன்று ஸ்வராஜ் அப்படின்னு அதாவது செல்ஃப் கவர்மெண்ட் அப்படிங்கிற நாலு தீர்மானங்கள் கொண்டு வரப்படுது. ஆனால் அந்த நாலு தீர்மானமும் தீவிர தேசியவாதிகளுக்கு மறுபடியும் திருப்தி அளி அளிக்கலை. சில குறைபாடுகளுடைய அவங்க மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படி நாட்கள் நகருது. இப்போ என்ன அடுத்த கட்டமாக காங்கிரஸில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சுதேசி அப்படின்னா என்ன?
நான் கொஞ்சம் முன்னாடி தான் சொன்னேன், உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு. சுதேசி அப்படிங்கிறது it means nativity, சொந்த நாடு அப்படின்னு பொருள். சுதேசியுடைய பொருள் சொந்த நாடு. இதனுடைய நோக்கம் என்னென்னா ப்ரொமோட்டிங் டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரி, அதாவது இந்திய தொழிற்சாலைகளை, இந்திய தொழில்களை வளர்த்தெடுப்பது தான் இதனுடைய நோக்கமாக இருந்தது. ரைட். அடுத்து இதனால் என்ன நடக்கும்? இந்திய தொழிற்சாலைகள், இந்தியாவில் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாமே வளர்ச்சி பெறும், அதனால் இந்தியா வளர்ச்சி பெறும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். சுதேசி இயக்கத்தில் ஒரு பார்ட்டாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்நிய ஆடைகளை நகரத்துறைய மையப்பகுதிகளில் வச்சு கொளுத்தக்கூடிய வழக்கமும் சுதேசி இயக்க காலகட்டத்திலேயே தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இளைஞர்கள் பட்டாளமும் சரி, பெண்களும் சரி, நிறைய பேர் இந்த இயக்கத்தில் பங்கு பெற ஆரம்பிக்கிறாங்க. இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு அலை ஏற்படுச்சது இந்த அமை இந்த இயக்கம். இதன் ஒரு பகுதியாக வ உ சிதம்பரம் பிள்ளையும் என்ன ஆரம்பிச்சிருப்பாரு? நீராவி கப்பல் கம்பெனி அப்படிங்கிறத தொடங்கியிருப்பார். இந்த ரெண்டு கப்பல் கம்பெனி பேர் என்ன? ஒன்று காலியா, இன்னொன்று லாவோ. காலியா அப்படிங்கிற ஒரு கப்பல், லாவோ அப்படிங்கிற கப்பல் அப்படிங்கிறத தூத்துக்குடியிலேருந்து கொழும்புக்கு ட்ராவல் பண்ணுறதுக்காக இவர் ஏற்படுத்தியிருப்பார் இந்த கப்பலை. சி இதில் என்ன முக்கியம்னா, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சுதேசி இயக்கம் அப்படின்னா ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு எதிராக எல்லா துறைகள்லையும் மாற்றம் கொண்டு வருவது, இந்தியர்களை வச்சு மாற்றம் கொண்டு வருவது. அதான் கப்பல். ஆங்கிலேய கப்பலுக்கு மாற்றாக இந்திய கப்பல், ஆங்கிலேய சோப்பு கம்பெனிக்கு பதிலாக இந்தியாவுடைய சோப்பு, ஆங்கிலேயர்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு பதிலாக இந்தியர்களுடைய பள்ளிக்கூடம், அதாவது இந்தியர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம். இந்த மாதிரி எல்லா துறைகள்லையும் கொண்டு வருவது தான் இதனுடைய நோக்கம். ஸோ அதன் அடிப்படையில் தான் வ உ சிதம்பரம் பிள்ளை இந்தியாவிலேயே மிக மகத்தான ஒரு காரியத்தை செஞ்சார். இந்திய சுதந்திர போராட்டத்தில் அவர் விளங்குவதற்கு காரணம் அவருடைய மிகப்பெரிய ஒரு நோக்கம். காலியா மற்றும் லாவோ அப்படிங்கிற கப்பல் கம்பெனி ஆரம்பித்து அவர் ஆங்கிலேயர்களுக்கு சவாலாக இருந்திருக்கிறார். அவர் மட்டும் இல்லாமல் நிறைய பிற தலைவர்களும் அங்கே அங்கே பண்ணியிருக்கிறாங்க. யார் யார் எங்கெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். பாலகங்காதர திலகர் பொறுத்த வரைக்கும் பாம்பேயில் பண்ணார். He is the leader of extremist, தீவிர தேசியவாதிகளின் தலைவராக செயல்பட்டவர் பாலகங்காதர திலகர். ரெண்டாவது லாலா லஜ்பத் ராய் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் பண்ணியிருப்பார். பிபின் சந்திரபால் வந்து பார்த்தீங்கன்னா கல்கட்டாவில் பண்ணார். ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. That is intellectual contributions. என்னெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துங்க, அமர்சோன பங்களா அப்படிங்கிற ஒரு பாடல் இயற்றியிருக்கிறார். இந்த அமர்சோன பங்களா அப்படிங்கிறது பின் நாட்களில் வங்கதேசத்துடைய தேசிய கீதமாக இருக்குது. இப்போ வங்கதேசத்துடைய தேசிய கீதம் ரவீந்திரநாத் தாகூர் இயற்றிய அமர்சோன பங்களா அப்படிங்கிற பாடல். ரெண்டாவது ரக்ஷா பந்தன். இன்னைக்கு வந்து ராக்கி கட்டக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. வங்காளத்தை ரெண்டாக பிரிவி பிரித்த பிறகு நீங்கள் பிரித்தாலும் நாங்கள் சகோதரத்துவத்தோடு தான் இருக்கோம் அப்படிங்கிறத பறைசாற்றுவதற்காக ரக்ஷா பந்தன் அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் அவர் ஏற்படுத்தியிருக்கார். மூணாவதாக ரொம்ப முக்கியம் என்னென்னா மேளாக்கள். நிறைய விழாக்கள்லாம் எடுத்திருக்கிறார். மேலாஸ் நிறைய விழாக்கள் எடுத்திருக்கிறாரு ரவீந்திரநாத் தாகூர். அஞ்சாவது சையத் ஹைதர் ராசா, அதாவது டெல்லி டெல்லியில் சையத் ஹைதர் ராசா. இப்போ நான் ஏன் இதை பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுறேன்னா, இஸ்லாமியர்களும் சுதேசி இயக்கத்தில் பங்கு பெற்றிருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் தான் யார்? சையத் ஹைதர் ராசா அப்படிங்கிறவர். இந்த மாதிரி பல தலைவர்கள் இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் பண்ணார். இந்த வரிசையில தான் வ உ சிதம்பரம் பிள்ளையும் தமிழகத்தில், அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு சொல்லுவாங்க அன்னைக்கு, அதில் திருநெல்வேலி தூத்துக்குடியில் இந்த இயக்கத்தை முன்னெடுத்தார். இந்த இயக்கத்தை வந்தே மாதரம் இயக்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடல் ஆனந்த மடம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டது. அது இந்தியாவுடைய தேசிய பாடலாக இருக்குது. அது இந்த காலகட்டத்தில் வந்தது தான். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பிரபலமானது தான். இதற்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் முஸ்லீம் லீக், அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஆரம்பிக்கப்படுது. இது எங்கே ஆரம்பிக்கப்படுது அப்படின்னா டாக்கா, இன்னைக்கு வந்து பங்களாதேஷுடைய கேபிட்டலாக இருக்கக்கூடிய டாக்கால ஆரம்பிக்கப்படுது. சலீம் உல்லா கான் அப்படிங்கிற ஒரு நவாப், நவாப்னா அரசர்னு அர்த்தம். ஸோ அவர் தான் இதை தொடங்கி வைக்கிறாரு. அவருக்கு அடுத்தபடியாக ஆகா கான் அப்படிங்கிறவர் இருக்கார். இந்த அமைப்புடைய நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பது, இஸ்லாமியர்களுக்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களை அதுலேருந்து நம்ம தவிர்த்துக்கிட்டு பாதுகாப்பது அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்படுது. ஆனால் இதுக்கு பின்னாடி சதி வேலை செய்தது யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள். காங்கிரஸ் கட்சி ஒரு ஹிந்துக்களுக்கான கட்சியாகவும் அதுக்கு எதிராக ஒரு அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத கலவரத்தை தூண்டுவதற்காக ஆங்கிலேயர்களுடைய தூண்டுதலின் பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு முஸ்லீம் லீக். அதான் பின்னாட்களில் முஸ்லீம் லீக்கே புரிஞ்சுக்குவாங்க. எனிஹோ முஸ்லீம் லீக்கு மைண்டாக இருந்தது யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காங்கிரஸ் மாநாடு நடக்க போகுது, சூரத்தில் நடக்குது. இந்த மாநாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை உருவாகுது. ஏன்னா கடந்த இரண்டு மாநாடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேயும் சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேயும் சரி இந்த இரண்டு மாநாடுகள்லையும் மிதவாதிகளை எதிர்த்து தீவிர தேசியவாதிகள் எப்படியாவது தலைமை பதவிக்கு வரணும்னு நினச்சாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்களால வர முடியல. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலையாவது எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு பாலகங்காதர திலகரும் அதை தொடர்ந்து லாலா லஜ்பத் ராய் இவங்க ரெண்டு பேரும் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் இதில் சில முட்டுக்கட்டை மிதவாதிகளால் போடப்படும். என்ன அப்படின்னா காங்கிரஸ் கட்சியில் ஒரு வழக்கம் இருந்தது, ஒரு ரூல் இருந்தது. என்ன அப்படின்னா மாநாடு எந்த பகுதியில் நடக்குதோ, எந்த மாநிலத்தில் நடக்குதோ அந்த மாநிலத்தை சேர்ந்த எந்த காங்கிரஸ் உறுப்பினர்களும் அந்த மாநாட்டுக்கு தலைமை பதவிக்கு போட்டி போட முடியாது. They cannot contest in the presidential election of the concerned state. அதுதான் அவங்களுடைய ரூல்ஸாக இருந்தது. அப்போ இந்த மாநாடு சூரத்தில் நடத்தப்படுது அப்படின்னு முடிவெடுக்கப்படுது. சூரத்தில் நடத்தப்படுதுன்னு சொன்ன உடனே பாலகங்காதர திலகரால் அதில் பங்கு பெற முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு. ஏன்னா பாலகங்காதர திலகருடைய சொந்த ஸ்டேட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாம்பே. அன்னைக்கு பாம்பே அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, குஜராத் இது ரெண்டையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய மாநிலமாக இருந்தது. அப்போ இது மிகப்பெரிய பிரச்சனையாக அமையுது. இந்த பிரச்சனையின் காரணமாக ரெண்டு பிரிவினருக்கும் தகராறு ஏற்படுது. அப்போ பிரசிடென்ட் எலெக்ஷனில் நிற்க முடியாமல் போகுது. இப்போ மிதவாதிகளுக்கும் தீவிர தேசியவாதிகளுக்கும் இடையில அந்த மாநாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது. இந்த பிரச்சனையில் பாரதியார் வந்து பாரதியார் பங்கு பெற்றிருக்கிறாரு, பாலகங்காதர திலகருக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறாரு. மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய சில விஷயங்கள்லாம் அதில் நடந்து காங்கிரஸ் செங்குத்தாக ரெண்டாக பிளவு விடுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸை ரெண்டாக எப்படி பிரிக்கிறாங்க, மேத்தா காங்கிரஸ் அப்படின்னு மிதவாதிகள் தலைமையிலையும் புதிய கட்சி நியூ பார்ட்டி அப்படின்னு தீவிர தேசியவாதிகள் தலைமையிலையும் காங்கிரஸ் ரெண்டாக பிளவுறுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத்தில். இந்த நிகழ்வுக்காக நீண்ட நாள் காத்திருந்த ஆங்கிலேயர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. என்னென்னா இவங்க ஒற்றுமையாக இருந்தால் இவங்க எதிர்த்து நம்மளால் எதுவும் பண்ண முடியல, இப்போ சண்டை போட்டு ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்க. இதை காரணம் காட்டி தீவிர தேசியவாத தலைவர்கள் எல்லாரையுமே கைது செய்து சிறையில் அடைச்சிடுறாங்க. மிதவாதிக தலைவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் ஒதுங்கி இருக்கிறாங்க. மிதவாத தலைவர்களுக்கு மக்களுடைய ஆதரவு பெருசாக இல்லை, தீவிர தேசியவாத தலைவர்களுக்கு தான் மக்களுடைய ஆதரவு இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா இவங்க தான் மக்கள் மத்தியில் அந்த இயக்கத்தை கொண்டு போனவங்க. மிதவாதிகளுக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு நடந்த மாநாட்டில் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்காக பிரிஞ்சது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் சில கருத்து மோதல்கள் இருந்தது, எந்த வழியில் சுதந்திரத்துக்காக பாடுபடுவது அப்படிங்கிறதுல. ஸோ அந்த கருத்து மோதல், முத கருத்து மோதல் என்ன அப்படின்னா, மிதவாதிகளை பொறுத்த வரைக்கும் பெங்காலில் மட்டும்தான் நம்ம சுதேசி இயக்கத்தை முன்னெடுக்கணும், வங்காளத்தை தாண்டி வேற எங்கேயும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு யார் கருதுறா? மிதவாதிகள் கருதுறாங்க. ஆனால் தீவிர தேசியவாதிகள் இது தக்க தருணம், மக்கள் வந்து உணர்ச்சி பூர்வமாக இருக்காங்க, இந்தியா ஃபுல்லாக அந்த இயக்கத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டில் கருத்து வேறுபாடு அவங்களுக்கு இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்கும். ரெண்டாவது ரெண்டாவது என்ன கருத்து வேறுபாடு வருது அப்படின்னா, சுயராஜ்யம் அடைவதை, அதாவது சுதந்திரம் பெறுவதை இப்போதே நம்மளோட கொள்கையாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி தீவிர தேசியவாதிகள் சொல்கிறாங்க. ஆனால் மிதவாதிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போதே அறிவிக்க வேண்டாம், வருங்காலத்தில் சுதந்திரம் அடைவதற்கு இதை நம்ம தீர்மானமாக போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இதுலேயும் உங்கள் ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது. இந்த கருத்து வேறுபாடு காரணமாக தான் சூரத் பிளவே நடக்குது. இந்த பிளவுக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் தீவிர தேசியவாதிகளை கைது செய்து சிறையில் வச்சிடுறாங்க. மிதவாதிகளை என்ன பண்ணிடுறாங்க? மிதவாதிகள் அவங்களுடைய கோரிக்கைகளை ஏற்க மறுத்துடுறாங்க. இப்போ இந்த நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, தீவிர தேசிய தலைவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு இவங்க பின்னாடி நின்ற இளைஞர்கள் எந்த திசையில் பயணிப்பதுங்கிறது தெரியாமல் போயிடுறாங்க. The movement become leaderless. அப்போ தலைவர்கள் இல்லாமல் போனனால இளைஞர்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஆள் இல்லை. அப்போ இந்த இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, புரட்சிகர பாதை அப்படின்னு ஒரு பாதையை நோக்கி நகர்றாங்க. அதான் புரட்சிகர இயக்கங்கள், ரெவல்யூஷனரி மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதை இரண்டு கட்டங்களாக பிரிப்போம். இது முதல் கட்டம், புரட்சிகர இயக்கத்தின் முதல் கட்டத்தை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ரைட். இன்னொரு குரூப், இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, மிதவாதிகளுக்கு அதீத வருத்தம் ஏற்படுது ஆங்கிலேயர்கள் மேலே. ஏன்னா ஆங்கிலேயர்களை நம்பி அவங்களை எதி எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்கள் எதையும் இவங்க முன்னெடுக்காமல் இவங்க அப்படி தொடர்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முஸ்லீம்ஸுக்கு, இஸ்லாமியர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது வந்த இந்திய மன்றங்கள் சட்டம், அந்த சட்டத்தில், அதாவது மார்லே மின்டோ ரிஃபார்ம்ஸ் இல்லை மின்டோ மார்லே ரிஃபார்ம்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த சீர்திருத்தங்களில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, தனித்தொகுதி வழங்குறாங்க, செப்பரேட் எலக்டோரேட். செப்பரேட் எலக்டோரேட்னா என்ன? செப்பரேட் எலக்டோரேட் அப்படிங்கிறது ஒரு தொகுதி இருக்கும், அந்த தொகுதியில் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் போட்டி போட முடியும், இஸ்லாமிய வாக்காளர்கள் மட்டும்தான் வாக்களிக்க முடியும், பொதுமக்கள் யாரும் வாக்களிக்க முடியாது. இப்போ மெட்ராஸில், சென்னையில் ஒரு தொகுதி எடுத்துக்கோங்க, இல்லை மதுரையில் ஒரு தொகுதி எடுத்துக்கோங்க, இல்லை தேனி ஏதோ ஒரு பகுதி எடுத்துக்கோங்க, இல்லை கோயம்புத்தூரோ ஏதோ ஒரு பகுதியில் எடுத்துக்கோங்க, கடலூர், இந்த மாதிரி ஒரு பகுதியில் ஒரு தொகுதியை வந்து இஸ்லாமியர்களுக்கான தனி தொகுதின்னு அறிவிச்சாங்கன்னா அங்கே இஸ்லாமியர்கள் மட்டும்தான் போட்டி போட முடியும், இஸ்லாமிய மக்கள், அங்கே வாழக்கூடிய இஸ்லாமிய மக்கள் மட்டும்தான் வாக்களிக்க முடியும், பொதுமக்கள் வாக்களிக்க முடியாது. இது பேர் தனி தொகுதி. இது வந்து இந்த சட்டத்தை ஆங்கிலேயர்கள் இஸ்லாமியர்களுக்கு வழங்கிய பிறகு இது மிதவாதிகளுக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. ஏன்னா இது இந்தியாவை இரண்டாக பிரிப்பதற்கு, மதத்தின் அடிப்படையில் பிரிப்பதற்கு இவங்க போட்ட முதல் விதை இது. அப்போ இதனால் மிதவாதிகளுக்கும் தீவிர தேசியவாதிகளுக்கும் மிகப்பெரிய மன உளைச்சல் ஆகுது. தீவிர தேசியவாதிகள்லாம் ஜெயிலில் இருக்காங்க, குறிப்பாக பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால்லாம் சிறையில் இருக்கிறாங்க. வேற இவங்க மிதவாதிகள்லாம் அதீத வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் ரியலைஸ் பண்ணுறாங்க, உணர்றாங்க. என்ன உணர்றாங்க? இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் பிரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வு இப்போ தான் அவங்களுக்கு ஏற்படுது. இது தொடர்ச்சியாக என்னெல்லாம் நடக்குது, அப்புறம் இந்த புரட்சிகர இயக்கத்தில் என்னெல்லாம் வழக்குகள் வந்தது, இதன் காரணமாக இந்திய தேசிய சுதந்திர போராட்டம் எதை நோக்கி நகர்ந்தது அப்படிங்கிறத வரக்கூடிய வகுப்புகளில் தொகுத்து ஒன்றா பார்க்கலாம். கண்டினியூஸாக அட்டன் பண்ணுங்கள் கிளாஸஸை. Thank you so much.